இதுக்கே கொஞ்சம் டிலே பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ கட்சி ஆஃபீஸை நான் ஓப்பன் பண்ணேன். இதுக்கு வந்து 100 அடி 100 மீட்டர்லேயே நீங்கள் வச்சுருக்கீங்க கட்சி ஆஃபீஸு, இதுக்கு நான் அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை டிலே பண்ணாங்க. செகண்ட் வந்து என்னோட ஆட்டோஸ், என்னோட கேன்வாஸில் வந்து ஆட்டோக்காரங்களை மடக்கி நீங்கள் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, யார் நீங்கள் அப்படின்ட்டு அதர்ஸ் கட்சிக்காரங்க வந்து தடை கட்டியிருக்காங்க. போலீஸும் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. மூணாவது வந்து எல்லா கட்சிக்காரங்களுக்கும் இப்போ டிஎம்கே, ஏஎம்எம்கே அண்ட் ஏடிஎம்கே எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க.
ஏடிஎம்
அந்த ஆப் மூலமாக அவங்க சீக்கிரமாக மூவ் பண்ணிடுறாங்க. சுயாட்சியாக நிற்கிறவங்களுக்கு வந்து எந்த ஒரு சுயாட்சியாக நிற்கிறவங்களுக்கு ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க, அது ஒர்க் ஆக மாட்டேங்குது.
அது
ஸோ நம்ம நேரடி போய் கேட்கும்போது நாங்கள் பிஸியாக இருக்கோம், அன்னைக்கு வாங்க, இன்னைக்கு வாங்க, நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு எங்களை தள்ளி வச்சுட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் எங்களுக்கு தடங்களாக தடங்களாக போயிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். இப்போ ஓட்டுக்கு வந்து எல்லா கட்சிக்காரங்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சுயாட்சியாக நிற்கிறவங்க விட்டுருங்க, நாங்கள் வந்து எங்கள் கட்சிக்காரங்களுக்கு ஒரு டிஎம்கேலேருந்து சரி, ஏடிஎம்கேலேருந்து சரி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துலேருந்தும் சரி, என்ன பண்ணுறாங்க, ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு நாளையிலேருந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நேர்மையாக நின்று பாருங்க. எல்லாரும் காசு கொடுத்து ஜெயிக்கிறது எல்லாரும் பண்ணிடலாம், ஆனால் நேர்மையாக நின்று ஜெயிச்சதானே ஒரு இது. எல்லா காசு கொடுத்து எல்லாமே எல்லா காசு கொடுத்து கொண்டுடலாம், காசு கொடுத்து இது பண்ணிட்டு எல்லாத்தையும் கெடுத்து வச்சுட்டு இருக்கீங்க. எங்களை மாதிரி சுயாட்சியா நின்று நேர்மையா நின்று ஜெயிக்க பாருங்க. இல்லைன்னா நான் உண்மையிலேயே கமிஷன் ஆஃபீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணதான் போறேன். நானும் எல்லாத்தையும் வந்த நாள்லேருந்து என்னை வந்து கேன்வாஸ் பண்ண விடல, மக்களை சந்திக்க விடல, பர்மிஷன் எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல.
பர்மிஷன் எதுக்குமே கொடுக்கல.
வண்டி வந்து இது அதர்ஸ் கட்சிக்காரங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, 30 வண்டி 40 வண்டி கொடுத்துருக்காங்க.
கொடுக்கல, ஆப் கொடுக்கல,
எனக்கு வெறும் 3 வண்டி கொடுக்கறதுக்கு 10 நாளை தள்ளி வச்சாங்க. ஏன் எனக்கு 3 வண்டி பர்மிஷன் சொன்னா நீங்க சுயாட்சியா நிக்கிறவங்களுக்கு இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
இது மாவட்ட தேர்தல் அதிகாரிகிட்ட இது சம்பந்தமா எதுவும் நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
பர்மிஷன் போட்டால்
நாளைக்கு நாங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ண போறோம் சார்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? எதுக்காக உங்களுக்கான நடவடிக்கைகளுக்கு?
சுயாட்சியா நிக்கிறவங்களுக்கு வந்து மரியாதையே இல்லை.
ம்.
ஆல்ரெடி நல்லா வளர்ந்து வந்த கட்சிகளுக்கு ரொம்ப ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க, நல்லா ஒரு இது கொடுக்குறாங்க. ஏன்னா because காசு செலவு பண்றாங்க அவங்க, நாங்க காசு செலவு பண்ணாம நிக்கிறோம், அதுதான் ரீசன்.
இல்ல, சுயேட்சைகளும் பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
எந்தெந்த கட்சிகள் வந்து
வாக்கு சேகரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிற அனுமதி உங்களுக்கு ஏன் மறுக்கப்படுகிறது?
இல்ல சார், சுயாட்சியா நிக்கிறவங்களுக்கு யாருக்கும் ரெஸ்பான்ஸ் கிடையாது. நானும்
இல்ல,
இல்லை.
விசாரிச்சு பார்த்துட்டேன்.
ஆக்சுவலாக நான் இல்லை,
நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
வாக்கு சேகரிப்பு நடந்துட்டு தான் இருக்குது.
சுயாட்சியா நிக்கிறோம், நடந்துட்டு இருக்கு. நாங்களும் அதுக்கு மூவ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு மட்டும் ஏன் தடங்கல் பண்றாங்க?
அதான் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக சுவேதா ஆப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு நல்லா ஸ்பீடாக ஒர்க் ஆகுது. அது மற்ற எங்களுக்கு எங்களை மாதிரி சுயேட்சை கொடுத்த அந்த ஆப் யாருக்குமே ஒர்க் ஆகலை. அப்போ ஒவ்வொரு விஷயம் பெர்மிஷனுக்கு நான் நேரடியாக போய் நிற்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நேரடியாக போய் நிற்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி வாங்க, நான் பிஸியாக இருக்கோம், இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வாங்க, நாளைக்கு வாங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் டிலே பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுதான் எங்களுக்கு இவ்வளவு நாள் பிரச்சாரம் பண்ணுறதுக்கே இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அது போக நாங்கள் லாஸ்ட்டாக கொடி கொண்டு வந்துட்டோம். அதுக்கு ப்ராப்பராக இது சப்மிட் பண்ணிட்டோம். சப்மிட் பண்ணி நேற்று ஃபுல்லாக இருந்தால் அது அவங்க கொடுத்த இது எங்களுக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நாங்கள் விளக்கம் கொடுத்தாச்சு. நேற்று போய் பில்லும் சப்மிட் பண்ணியாச்சு. நேற்று ஃபுல்லாக காக்க வச்சு எங்கள் கொடியை எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. மறுபடியும் இன்னைக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. இப்படி ஒவ்வொரு இதுவும் அதே மாதிரி நேற்று ஆட்டோ வந்து பிரச்சாரத்தில் போயிருந்துக்கு கம்பத்தில் வந்து ஆட்டோ மடக்கியிருக்காங்க. மடக்கிட்டு பிட் நோட்டீஸ் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. பிட் நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அனுமதி வாங்கி ஆட்டோ அனுப்புகிறோம். கொடுக்கக்கூடாதுன்னு லோக்கல் போலீஸ் சொல்கிறாங்க. இந்த மாதிரி அதே மாதிரி இது இந்த நம்ம கட்சி ஆஃபீஸ் வந்து 200 மீட்டருக்கு அப்பாற்பட்டு தான் இருக்குது. அதுக்குள்ளேலாம் இல்லை. அளந்தும் பார்த்துட்டு நாங்களும் அளந்து பார்த்துட்டு அவங்களும் அளந்து பார்த்துட்டாங்க. நேற்று அளக்க வரேன், யாருமே அளக்க வரல. ஆனால் நேற்று ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, கட்சி ஆஃபீஸ் பெர்மிஷனை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் காரணம் சொல்லலை, யாரும் வந்து நம்மள்ட்ட பேசவும் இல்லை. இந்த மாதிரி வேணும்னே வந்து எங்களுக்கு நிறைய தடங்கள் போடுறாங்க. ஏன்னா அம்மா வந்து சீக்கிரம் ரீச் ஆயிடுவாங்க மக்கள் மனசுல, அவங்க அம்மா பொண்ணு நிரூபிச்சிருவாங்க, நம்மளுக்கு ஓட்டு குறைஞ்சிரும், இவங்க முன்னாடி வந்துருவாங்கன்னு சொல்லி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இதில் எதிர்கட்சியாக இருக்கவங்களும் சரி, இதை வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. இது ரெண்டாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதா நிறைய பேச்சுவார்த்தை வந்துகிட்டு இருக்கு, நிறைய நியூஸ் வருது, கொடுக்க போறாங்க, லிஸ்ட் எடுத்துட்டு இருக்கான்னு வருது. கட்டாயம் தேனி தொகுதியில் யாரும் ஓட்டுக்கு காசு கொடுக்க நாங்களும் விட மாட்டோம், தேர்தல் ஆணையம் விடக்கூடாது. சப்போஸ் ஓட்டுக்கு காசு கொடுக்குற மாதிரி இருந்தால் நாங்கள் ஒரு 100 பேரை போட்டிருக்கோம், கேமரா எடுப்போம், வீடியோ எடுப்போம், ஆதாரத்தை கொடுப்போம். அந்த ஆதாரத்தை வச்சு தேர்தலை நிறுத்துகிற அளவுக்கு நாங்கள் வந்து எங்கே வேணாலும் போவோம், கோர்ட்டுக்கு எங்கே வேணாலும் போவோம், தேர்தல் ஆணையத்துக்கு பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஸோ ஓட்டுக்கு பணம் கொடுக்க நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். அதுக்கான வேலைகளை வந்து தேர்தல் ஆணையமும் விரைந்து எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
போற பக்கம் எல்லாம் கேக்குறாங்க. டிஎம்கே காரங்க 500 ரூபாய் கொடுத்தாங்க, நீங்க என்ன கொடுக்குறீங்க? அப்புறம் ஏடிஎம்கே காரங்க 2000 கொடுக்குறாங்க, நீங்க என்ன கொடுக்குறீங்க? இந்த மாதிரி கேக்குறாங்க. காசு கொடுத்து போட்டியில கலந்துட்டு ஜெயிக்கிறது அது அதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கே தெரியும். ஆனா காசு கொடுக்காம நேர்மையா போட்டியிட்டு பாருங்க, ஜெயிச்சு பாருங்க. அதுக்கு தகுதி இல்லைன்னா காசு கொடுத்துட்டு யார் வேணாலும் ஜெயிச்சிருவாங்க. நான் சொல்றேன், அது வந்து சரியான முறையே கிடையாது. நேர்மையா வாங்க, நேர்மையா ஜெயிச்சு பார்ப்போம், போட்டிட்டு பார்ப்போம்.
பிரச்சாரம் பண்ணுறதுக்காக தான் எங்களுக்கு அனுமதி வந்து ரொம்ப டிலே பண்ணுறாங்க.
டிலே பண்ணிட்டாங்க.
தேர்தல் ஆணையத்துக்கு ஒரே ஒரு இது நாங்கள் சொல்கிறது என்னன்னா,
நெக்ஸ்ட் ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டிக்கெல்லாம் நாங்கள் போக போறோம்.
ஆப்பு மூலியமா இந்த பெர்மிஷன் வாங்குறத கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். ஏன்னா அது நிறைய பேருக்கு ஒர்க் ஆக மாட்டேங்குது. நாங்கள் அதை நம்பிட்டு எங்களுக்கு நிறைய டிலே ஆகுது. நேரடி பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஆப்பு வந்து எங்களுக்கு கொடுத்தது இதுதான்.
பாருங்க, இந்த ஆப் வந்து சுயேட்சையா நிக்கிறவங்களுக்கு வந்து இது ஒர்க்கே ஆகாது.
இதுதான் வந்து தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்தது சுயேட்சைக்கு. இதில் பெர்மிஷன் உள்ளே போயிட்டோம்னா இருங்க, உள்ளே போயிட்டோம்னா வெறும் சர்ச்சுன்னு இந்த மாதிரி வந்து நிற்கிது.
வேறு எதுவும் லேப்டாப்பில் எதுவும் செக் பண்ணி பார்த்தீங்களா? இதில்?
லேப்டாப்லாம் மொபைல் தான் அவங்க ஒர்க் பண்ணுறதுக்காக தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ம். ஓகே, ஓகே.
இதுலேயே எங்களுக்கு ஒர்க் ஆகலை. தான் நீங்களே வீடியோ ஃபுல்லாக லைவாக பார்த்துக்குங்க, ஒர்க் ஆகலை.
ம். ம்.
நாங்கள் பெர்மிஷன் போயிட்டு நின்றா எங்களுக்கு 2 நாள் 3 நாள் ஆகுது. நாங்கள் எப்படி பிரச்சாரம் பண்ணுறது? இந்த ஆப்பை நம்பி தேர்தல் ஆணையம் பண்ணக்கூடாது. நான் சொல்கிறேன், நேரடி எதாக இருந்தாலும் நேரடி அனுமதி கொடுங்க, நேரடி ஆள் போடுங்க, பெர்மிஷன் எல்லா பெர்மிஷன் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் தனித்தனியாக வைங்க. நேரடியாக நாங்கள் வாரோம், ஆதாரத்தை கொடுக்குறோம், நேரடியாக எங்களுக்கு பண்ணி கொடுங்க, பெர்மிஷன் பண்ணி கொடுங்க. ஆப்பை நம்பாதீங்க, இது ஒர்க் ஆக மாட்டேங்குது. கேட்டால் டெக்னிக்கல் ப்ராப்ளம்ன்றீங்க. அப்போ நாங்கள் எப்படி பிரச்சாரம் பண்ணுறது சொல்லுங்கள்?
இந்த ஆப்னால தான் எங்களுக்கு 10 நாள் டிலே ஆயிடுச்சு அப்படியே.
தயவுசெய்து கன்சிடர் பண்ணணும் தேர்தல் ஆணையம்.